கௌசல்யா நிம்மதி பெருமூச்சு விட்டாள் தன் கடமைகளை செய்து முடித்தாகிவிட்டது தன் பணியை நல்லபடி நிறைவேற்றியாகிவிட்டது இனி எந்த ஒரு கடமையும் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்ந்தாகிவிட்டது ஒன்றல்ல இரண்டல்ல அறுபது ஆண்டுகள் தீர்க்க சுமங்கலியாய் வாழும் இந்த சந்தோஷ நொடிகள் அற்புதமானவை இந்த ஆனந்தத்தை அனுபவித்தபடி இறுதி மூச்சை விட்டுவிட வேண்டும் இவள் கடந்தவைகள் நாற்றம் அழுக்கு துன்பம் ஆனால் இத்தனை கடந்தும் அவள் இன்னமும் மணக்கிறாள் என்றால் இவளுக்குள் இருக்கும் ஆன்மீக ரசவாதம்தான் காரணம் சென் பூச்சு போல அத்தர் மனமனம் இவள் மனத்தது இவளுக்கு தான் தெரியும் ஒரே பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சிஸ்டம் அனலிஸ்ட் என்று தகுதியுடைய தம் பையன் ஆதித்யா காயத்ரியும் ஒப்படைத்தாள் கௌசல்யா ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது அம்மா அம்மா என்று காயத்ரி இவளை அழைத்ததும் கையில் காஃபி கொண்டு வந்து கொடுத்ததும் இவளை சமையல் அறையில் போக விடாமல் தடுத்ததும் கௌசல்யா மகிழ்ந்து போனாள் கணவர் ராமநாதனோ அவசரப்படாதே கவுசி ஆரம்பம் நன்றாகத்தான் இருக்கும் போக போகத்தான் தெரியும் என்பார் அன்று மெல்ல இவளை தேடி இவள் அறக்கி வந்தான் ஆதித்யா ராமாயணத்தில் மந்திரையின் சூழ்ச்சி படலம் படித்து கொண்டிருந்தாள் காலை பூஜையின் போது பாராயணம் பண்ணுவாள் சில சமயம் முடியாத போது தன் நரையில் இருந்தபடியே படிப்பாள் மகனை கண்டதும் புத்தகத்தை மூடிவிட்டு என்ன ஆதித்யா இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டேன் சாப்டியா காயத்ரி வந்தப்புறமா உன் தேவையில்லை பற்றி நான் கண்டுக்கிறதே இல்லை ஆதித்யா தலை குனிந்தபடி பேசினான் அம்மா காயத்ரி தங்கைக்கு கல்யாணம் நிச்சயமாயிட்டான் அவள் அப்பா கிட்ட அதிகமாக பணம் இல்லையாம் தவிர சம்பந்திகள் வரதட்சணை நிறைய எதிர்பார்ப்புகள் போல அதனால் காயத்ரி என்கிட்ட அஞ்சு லட்சம் பணம் கேட்குறா உங்ககிட்ட அத்தனை பணம் இருந்தால் கூட உனக்கு தெரியாதம்மா என் சம்பளம் முழுக்க உங்ககிட்ட தானே தனேன் நீயா மாசம் மாதம் சில ஆயிரம் ரூபாயை ரெக்கரிங் டெபாசிட்டாக தான் செய்கிறேன் அதெல்லாம் சில ஆயிரங்கள் தான் தேரும் வந்து சொல்லுப்பா என்ன வேணும் விவரமாக சொல்லு கிட்ட என்ன இது அப்பா ஆகி பென்ஷன் வாங்குறார் அப்பா கிட்டே ஏதுப்பா லட்சக்கணக்கான பணம் ஏதோ கடனோ உடனோ வாங்காமல் நிம்மதியாக சாப்பிட்றோம் அதுக்கு சந்தோஷப்படணும் அது இல்லைம்மா இந்த வீடு நம்ம பூர்வீக வீடு ரொம்ப பழசாயிட்டுது ரிப்பேர் பண்ணுனா கூட நிறைய செலவாகும் பேசாமல் இதை விற்றுட்டு அழகாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு கேட்டுக்கொண்டே வந்த ராமநாதன் ருத்ரமூர்த்தி ஆனார் யார் உபதேசம்டா இது இந்த வீட்டில் நான் ஐம்பது வருஷமாக வாழ்கிறேன் இது அப்பா எனக்கு வச்ச சொத்து என் காலத்துக்கு அப்புறமா இதை இடி விற்று தின்னு நான் உயிரோடு வரை இதை விற்க அனுமதிக்க மாட்டேன் மாடும் மனையும் பாலும் பவிஷுமா வாழ்ந்தவர்கள் நாம நான் வரை இந்த வீட்டில் தான் இருப்பேன் பெருசாக செல்ல வந்துட்டான் வீட்டை விற்றுட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகணுமா நான் சாகிற வரை இந்த வீட்டிலே தான் இருப்பேன் கௌசல்யா கணவனை அடக்கினாள் இருங்க ஏன் பதட்டப்படுறீங்க இப்போ எல்லோரும் தான் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க ஆதித்யா தப்பு தப்பில்லை ஆனால் மண்ணாங்கட்டி அப்பார்ட்மெண்ட் கட்டி வாழ்ந்தவர்களை எல்லாம் பார்த்துட்டேன் ஃப்ராடு ஃபில்டர் கிட்டே இடத்துக்கு இடமும் நஷ்டம் பணத்துக்கு பணமும் போய் நடுவீதியில் தான் நிற்கணும் ராமநாதன் கர்ஜித்தார் ஆதித்யா குனிந்த தலையுடன் தன் அறைக்கு போய்விட்டான் அதன் பின் வந்த சில நாட்கள் மௌனத்தில் கரைந்தன காயத்ரி அம்மா அம்மா என்று கூப்பிடுவது நின்று போயிற்று காலையில் கையில் காஃபி கொண்டு வந்து கொடுத்த பழக்கம் நின்று போயிற்று எனக்கு தலைவலி உங்க அம்மாவே காஃபி போட சொல்லுங்கோ எனக்கு வயிற்று வெளி எனக்கு சாப்பாடு வேண்டாம் உங்க அம்மாவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணம் கௌசல்யா பழையபடி சமையல் அறைக்குள் நுழைந்து தன் பணிகளை செய்ய ஆரம்பித்தாள் அன்று காய்ச்சல் டாக்டருடனும் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டே வெளியே போனார்கள் சற்று நேரத்தில் வெளியே போய்ந்த ராமநாதன் திரும்பி வந்தார் பேசாமல் ஊஞ்சல் ஆடினார் ராமநாதனுக்கு கோபம் இருந்தால் ஊஞ்சல்தான் வெளியே ஊஞ்சல் உள்ளே மன ஊஞ்சலில் இப்படியும் அப்படியுமாய் ஆடுவார் ஊஞ்சலின் வேகத்திலிருந்தே ராமநாதன் கோபமாக இருக்கிறார் என்பதை கௌசல்யா அறிந்திருந்தாள் வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சப்தம் காயத்ரியும் ஆதித்யாவும் உள்ளே நுழைந்தனர் கௌசல்யா அவசரமாக வந்தாள் உடம்புக்கு ஏதோ ஒன்றும் இல்லையே டாக்டர் என்ன சொன்னார் கௌசல்யா கேட்டாள் ஆதித்யா பேச வாய்ப்பதற்குள் ராமநாதன் கேட்டான் டாக்டரா எந்த டாக்டர் ஆதித்யா திணறியபடி நம்ம அவர் கிளினிக்கில் தான் இருப்பார் அவரை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையே பார்க்க போனா அப்பா ஆதித்யா ஆடிப்போனான் எப்படா இப்படி பொய் பேசக்கத்துண்ட கல்யாணத்துக்கு முன்னால் நல்ல பையனாக தானே இருந்த ஆதித்யா பேசாமல் இருந்தான் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த காயத்ரி திடீரென்று பத்திரகாளியாய் மாறினாள் ஆமாம் கல்யாணத்துக்கு முன்னால் நல்ல பையன்தான் நான் வந்து தான் உங்கள் பிள்ளையை கெடுத்துட்டேன் சாப்பிடாம நாக்கு செத்து போச்சுன்னு ஹோட்டலில் போய் சூப் சாப்பிட்டோம் இது ஒரு தப்பா நீங்களும் அனுபவிக்க மாட்டீங்க அடுத்தவங்களையும் அனுபவிக்க விட மாட்டீங்க என் தலையெழுத்து கௌசல்யா ஆடி போய்விட்டாள் தன் கணவனை எதிர்த்து ஒரு நாள் கூட பேசியவள் இல்லை அவள் இந்த பெண் நேத்து திருமணமாகி புகுந்த வீடு வந்தவள் எத்தனை துச்சமாக பெரியவரை எதிர்த்து பேசிவிட்டாள் ராமநாதன் கோபமாக எழுந்து உள்ளே போய்விட்டார் ஊஞ்சல் தாறுமாறாக ஆடிக்கொண்டிருந்தது அதில் அடிபட்டபடி கௌசல்யா என்ன ஆதித்யா இது என்று அதிர்ந்து போய் கேட்டாள் என் தரையெழுத்து எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க என்று கேட்டபடி மனைவியின் பின்னால் சென்றான் சற்று நேரத்தில் கையில் பாலுடன் இவள் தன் மகனை நிறைய நெருங்கிய போது காயத்ரி பேசியது கேட்டது இதோ பாருங்க இந்த வீட்டில் அந்த கிரடுகள் இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் ரஞ்சன் மாதிரி பழைய வீடு அழுக்கடைஞ்சு பொந்த பொந்தா ரூம் இதை இடி இடு ஃபிளாட் கெட்டுங்க இல்ல வி இதை வித்துடுங்க நம்ம தனி தனிப்படுத்தணும் போகலாம் நாலு பேர் வந்தால் சிரித்து பேச முடியலை நம்ம இஷ்டத்துக்கு உபசரிக்க முடியல கிளவி கேட்குற ஆயுளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு நல்ல தீர்மானம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நான் வேணுமா உங்கள் அம்மா வேணுமா ஆதித்யா என்ன பதில் சொல்கிறான் என்பதை கேட்கும் தைரியம் இல்லை கௌசல்யாவுக்கு பேசாமல் தன் அறைக்கு திரும்பி விட்டாள் மறுநாள் பிறந்த வீடு கிளம்பி விட்டாள் காயத்ரி ஒரு மாதம் கழித்து அவள் தங்கை கல்யாணத்துக்கு அழைப்பிதழ் வந்தது ராமதானம் தடுத்தும் கேட்காமல் சம்மந்தி வீட்டு கல்யாணம் போகாம இருந்தால் நல்லா இருக்காது என்று இவள் மட்டும் கிளம்பி போனாள் கல்யாணம் முடிந்து தாம்பூலத்துடன் கிளம்பும் முன் சம்மந்தியை பார்த்து சொல்லி கொண்டாள் கௌசல்யா காயத்ரி பணம் கேட்டால் கொடுக்க முடியாமல் போச்சு என்று சொன்ன போது சம்மந்தி திகைத்தார் என்ன சொல்றீங்க நான் பணம் கேட்டேனா காயத்ரி சொன்னாலா அப்படியெல்லாம் ஒன்றுமில்லையே இந்த சம்மந்திகளும் நல்லவங்க உங்களை மாதிரியே வரதர்ஷனை எதுவும் கேட்கல இவள் அதிர்ந்து போனால் ஆதித்யா தலை குனிந்தபடி நின்றிருந்தான் எல்லாவற்றுக்கும் இவனும் கூட்டா இதற்காக இவனை வளர்த்து ஆளாக்கினேன் நான் ஊட்டிய அமுது சொன்ன கதைகளும் இவன் ரத்தத்தில் கலக்கவில்லையா அல்லது நான் தந்த அமுது நஞ்சாகி போனதா தன்னை பெரும் பாக்கியசாலி என்று நினைத்து இவள் சந்தோஷப்பட்ட நாட்கள் ஆண்டுகள் எல்லாம் அந்த நொடியில் அமிலத்தில் கரைந்து போயின என் பையன் என்று பாசம் உடைத்து சுக்குநோரானது வீடு திரும்பினால் எதையும் தன் கனவரிடம் கூறவில்லை இதோ பார் கௌசி அதிக பாசம் வச்சா தான் அதிக ஏமாற்றம் வைக்கிற பாசத்தை பக்தியாக்கி அந்த ஆண்டவன் மேலவை எத்தனை நிஜம் அதற்கு பின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் வேகமாக நடந்தன இது என் வீடு என் தந்தை வைத்த சொத்து என்கிற பாசத்தை விட செய்தால் தன் கணவரை சமாதானப்படுத்தினாள் வீட்டை விட்டார்கள் ஊருக்கு தள்ளி ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் குறைந்த விலையில் சின்ன வீடு ஒன்றை வாங்கி கொண்டார்கள் வீடு விட்ட பணத்தில் தங்கள் கடைசி தேவைகளுக்கு என்று சில ரூபாய்கள் வைத்துக்கொண்டு கொண்டு பாக்கியை ஆதித்யாவிடம் தந்தார்கள் ஆதித்யா நல்ல சென்டரில் அழகான அபார்ட்மெண்ட் வாங்கிவிட்டான் த்ரீ பெட்ரூம் சகலவிதமான வசதிகள் கொண்ட இடம் அந்த பில்டிங் வளாகத்தில் ஷாப்பிங் சென்டர் இருந்தது சிறிய கோவில் ஒன்று இருந்தது கம்யூனிட்டி ஹால் கார் நிறுத்த இடம் என்று ஏக தடவுடல் கிரகப்பிரவேசத்திற்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வரவேண்டும் என்று ஆதித்தா புதிதாக வாங்கியிருந்த எஸ்டிம் காரில் வந்து இவர்களை அழைத்தான் ராமநாதன் வர மறுத்துவிட்டார் இவள் தான் பைத்தியக்காரி மாதிரி ஆட்டோ வைத்து கொண்டு இறங்கினாள் பளபளப்பு உடையில் ஜிலுஜிலுவென தங்க சிலையால் பவனி வைந்து வந்து கொண்டிருந்தாள் காயத்ரி புத்தம்பூது வீடு காஸ்ட்லி பெயிண்டிங் எல்லாம் ஆயில் பெயிண்ட் அதனால் ஹோமம் வேண்டாம்னு சொல்லிவிட்டேன் சுவரெல்லாம் கரியாயிடும் வெறும் பார்ட்டி மட்டும்தான் என்று தன் சிநேகிதரிடம் பீத்தி கொண்டிருந்தாள் தன் மாமியாரை பார்த்தது முகம் மாறினாள் வாங்கோ என்றவள் அங்கு பரிமாறி கொண்டிருந்தவடமில்ல அந்த கிளவியை சீக்கிரம் சாப்பாடு போட்டு அனுப்புங்க கர்நாடக பட்டிக்காடு அழுக்கு கையால் சுவரெல்லாம் தொட்டு வச்சு அசிங்கம் பண்ணிட போகுது என்று கூறினாள் அந்த சமையல்காரர் ஒரு காலத்தில் கௌசல்யா ராமநாதன் வீட்டிலேயே அவர்கள் ஓகை என்று வாழ்ந்த காலத்தில் சமயல் வேலை பார்த்தவர் கௌசல்யாவை தனியாக அழைத்து பரிமாறினார் இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் ஏன் வர்றீங்க உங்கள் அந்தஸ்து என்ன பாரம்பரியம் என்ன என்று நொந்து கொண்டவர் காயத்ரி சொன்னதை திருப்பி கூற கௌசல்யா அதிர்ந்து போனால் அவருக்கு தெரியாது காயத்ரி கௌசல்யாவின் மருமகள் என்பது கல்யாண வேலைகளுக்காக இவர்கள் வீட்டு வேலையை விட்டுவிட்டு ஊர் ஊராக போனவர் அவர் இப்போது எதிர்பாராத சந்திப்பு கௌசல்யா சாப்பிடாமலே எழுந்து விட்டாள் இவள் கைப்பட்டால் இந்த வீடு அழுக்காகி விடுமா இவள் அழுக்கு கையால் எண்ணி கொடுத்த ரூபாய் நோட்டுகள் மட்டும் சுத்தமானவையாம் இவள் கர்நாடகம் பட்டிக்காடுதான் இதனால் தான் இப்படி ஒரு பட் பகட்டுக்காரையை தேடி தன் மருமகளாக தேர்ந்தெடுத்தாள் வீட்டிற்கு வந்து தண்ணீர் குடித்தாள் கௌசல்யா சாப்பாடு பிரமாதமோ ஆமாம் ரொம்ப ரொம்ப இருந்தது இருந்தது மெனு நீங்களே வரவில்லை அப்புறம் என்ன விசாரணை வீடு எப்படி பணத்தால் இழைச்சிருக்காம் ம் நாம் கொடுத்தது தானே ம் நாம் கொடுத்த பணம் தான் அவர்களை போய் சேர்ந்துருக்கு ஆனால் நாம் கொடுத்த பாசமும் பண்பும் அவர்களை தொடவே இல்லை என்று நினைத்து கொண்டதை கௌசல்யம் வாய்திருந்து சொல்லவில்லை பெண் குழந்தை பிறந்து ஒரு மாதத்திற்கு பிறகு கையில் ஸ்வீட்டுடன் வந்தான் ஆதித்யா உனக்கு பேத்தி பிறந்திருக்காமல் ஒரு மாதம் ஆச்சு சிசேரியன் தான் வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலையவே நேரம் சரியாக இருந்துச்சு ராமராதன் கௌசல்யாவை பார்த்தான் தாத்தா பாட்டியான சந்தோஷங்கள் அவர்களுக்கு தாமதமாக அறிவிக்கப்பட்ட உண்மைகள் உறவுகள் சௌகரியப்பட்ட போது வருவதாமே ஆதித்யா விடைவிட்டு சென்றான் அன்று சயா ரொம்ப அழுதாள் அதன்பின் கவுசி நலம் இல்லாமல் திடீரென்று வைரல் காய்ச்சல் வந்து படுத்துவிட்டாள் அது ஏக பிரச்சனையாகி பிளட் பிரெஷர் ஏகத்துக்கு அதிகரித்து சர்க்கரையின் அளவு குறைந்து நிலைக்கு சென்று அவசர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யும்படி ஆகிவிட்டது அப்போதும் கூட ஆதித்யாவுக்கு சொல்லி அனுப்பினீங்களா அவள் கேட்டது ராமநாதனை என்னவோ செய்தது பெற்ற வயிறு பற்றி பிள்ளை உருப்பட மாட்டான் ஆதித்யாவுக்கு இவரே ஃபோன் செய்தார் அப்பாவா சௌக்கியமா இருக்கீங்களா அப்பா உங்க பேத்தி மதுமிதா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பட் வந்துட்டா என்னவா இங்கிலீஷ் பேசுறா தெரியுமா அவன் பெருமைகள் ஓய்ந்த பிறகு இவர் மெல்ல சொன்னார் ரொம்ப சந்தோஷம் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிலேயே சேர்த்துருக்கு நீ வந்து வயசான ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டு தான் இருக்கும் எனக்கு ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போகணும் வந்தவரும் வந்து பார்க்குறேன் ராமநாதன் ரிசீவரை வைத்து விட்டு வாய்ப்புத்தி அழுதார் வந்து பார்க்குறாமே இவன் வந்து பார்க்கும்போது கவுசி பார்க்க முடியாத ஊருக்கு போயிட்டா கவுசி இப்படிப்பட்ட பிள்ளையை பார்க்கவும் ஆசைப்பட்டால் வார்டுக்கு வந்து இவர் ஸ்பூனால் ஹார்னிக்ஸ் புகட்டிய போது ஆதித்யா என்னை பார்க்க வந்தானா என்றாள் ராமநாதன் முகம் திருப்பியபடி கண்ணீர் துளிகளை அடைக்கபடி பேசினார் உம் வந்தான் நீ ஐசி மயக்கமா இருந்த அவசரமா ஆபீஸ் விஷயமா டெல்லி போறானாம் வந்து உன்னை பார்த்ததா சொன்னான் உன்னை பத்திரமா பார்த்துக்க சொன்னான் கௌசல்யாவின் முகத்தில் பரவிய அந்த மகிழ்ச்சியின் ரேகைகளை அவர் அழிக்க விரும்பவில்லை கௌசல்யா உடல் தேறி வீடு வந்தாள் ஆதித்யாவிற்கு டெல்லி மாற்றலாகிவிட வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டார்கள் ஏர்போர்ட்டுக்கு போகும் வழியில் பெட்டி படுக்கைகளுடன் இவர்களை பார்க்க ஆதித்யா மற்றும் தன் பெண் மதுமிதாவை அழைத்து வந்திருந்தான் நிறைய சாமான்கள் இருந்ததால் காயத்ரி பின்னால் கால் டாக்ஸியில் வருகிறாளாம் மதுமிதாவை பார்த்தால் கௌசி பத்து வயது பெண் அப்படி ஆதித்யாவை சின்ன வயதில் பார்த்த மாதிரி போதும் இன்னமும் இவள் மனம் உறவுகளை எண்ணி ஏங்குகிறது மது தாத்தா பாட்டியை நமஸ்காரம் பண்ணுமா குழந்தை குழப்பத்துடன் நமஸ்கரித்தாள் ஜீன்ஸும் டிஷர்ட்டுமாய் குழந்தை நாகரிகத்தின் அடையாளமாய் இருந்தால் முதன் முதலில் வீட்டிற்கு வந்திருப்பவர்களை எப்படி உபசரிப்பது என்று தெரியாமல் திணறி போனால் கவுசி டப்பாவை தேடி எடுத்து மிச்சமிருந்த ஓரிரு பிஸ்கட் துண்டுகளை தந்தாள் தான் உள்ளே பத்திரமாய் வைத்திருந்த அந்த தங்க டாலரை எடுத்து வந்தாள் தங்களை ஏதாவது விசேஷத்திற்கு அழைப்பார்கள் அப்போது தரலாம் என்று இவள் வாங்கி வைத்திருந்த விநாயகர் தங்க டாலர் இந்தாமா மது இந்த டாலரை போட்டுக்கோ மதுமித அதை மகிழ்ச்சியுடன் அணிந்து கொண்டாள் அப்போது டாடா சொல்லிவிட்டு போனவர்கள்தான் டெல்லியில் பிரமாதமான வசதிகளுடன் ஆஃபீஸ் குவார்ட்டர்ஸ் வீடு முழுவதும் காயத்ரியின் உறவுகள் அம்மா அப்பா சித்தி தங்கை என திருவிழா கூட்டம் சமையலுக்கு ஆள் தோட்டக்காரர் அவர்களின் ராஜபோக வாழ்க்கை பற்றி கௌசல்யாவும் ராமநாதனும் கேள்விப்பட்டார்கள் இவர்களுக்கு எல்லாம் கேள்வி ஞானம்தான் என்ன கௌசி என்ன யோசனை ராமநாதன் இவள் சிந்தனைகளை கலைத்தார் கடந்த கால நெடிய பயணத்திலிருந்து சட்டென்று மேலே இவளுக்கு கொஞ்ச நேரம் தேவைப்பட்டது இன்னைக்கு என்னால் சமைக்கவே முடியவில்லை வெறும் சாதம் மட்டும்தான் வடிச்சிருக்கேன் பேஷா போச்சு கெட்டி தயிர் இருக்குது வடுமாங்காய் இருக்குது இதைவிட வேறு என்ன சாப்பாடு வேணும் கௌசல்யாவுக்கு வேதனையாக இருந்தது ராமநாதன் இப்போது எல்லாவற்றையும் ஏற்க பழகிவிட்டார் மெல்லச் சொன்னார் கௌசி மறுபிறவிங்கிறது நம்ம பாப புண்ணியம் மட்டுமில்லை நம்ம கர்மாக்களோடு பாக்கியும் அடுத்த பிறவிக்கு ஒரு காரணம் அடுத்த பிறவிலே நீதான் எனக்கு மனைவியா வரணும்னு நான் வேண்டினேன் வச்சுக்கோ உனக்கு மறுபிறவி நிச்சயம் அதனால்தான் ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் பாடினால் புல்லாய் பிறவி தர வேண்டும் கிருஷ்ணனை கூட விடவில்லை தெரியுமா முற்பிறவிலே ராம அவதாரத்தில் வாலியே மறைஞ்சு நின்று கொன்றதற்காக கிருஷ்ண அவதாரத்தில் கடைசியில் ஒரு வேடனால் கொல்லப்பட்டார் அந்த வேடன்தான் வாலி எப்படி மறுபிறவி லபிக்கும் வாலி மறுபிறவி எடுத்த காரணம் கிருஷ்ணனான முற்பிறப்பு ராமருக்கு தண்டனை தர இதுதான் ஆண்டவன் நீதி ராமநாதன் பேசிக்கொண்டிருக்க வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது அதிலிருந்து ஆதித்யா இறங்கினான் அவனுடன் மதுமிதா மதுமிதா சற்று பெரியவளாகி இருந்தால் சுடிதார் போட்டபடி இருந்தாள் கழுத்தில் இவள் பரிசளித்த இந்த விநாயகர் டாலட்சியின் வாவா ஆதித்ய கௌசல்யா அவர்களை வரவேற்றாள் குழந்தையின் கண்கள் கலங்கியிருந்தன அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் இப்பவே என்னோட ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க காயத்ரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்து விட்டு வந்திருக்கேன் கௌசல்யா திகைத்தாள் காயத்ரிக்கு என்ன காரில் போக போக ஆதித்யா விவரித்து கொண்டே வந்தான் காயத்ரிக்கு குடல் புற்றுநோய் படுத்த படுக்கை பணம் தண்ணீராய் செலவழித்தாகிவிட்டது ஒட்டி கொண்டு வந்த உறவெல்லாம் துன்பம் வந்தபோது எட்டிப்போய் விட்டனர் டெல்லியில் ட்ரீட்மெண்ட் போதாது என்று இங்கே கூட்டி விட்டேன் குடல் புற்று நோய் பரவி தொண்டை வரை வந்து விட்டதாம் கௌசல்யா திகைத்து போனாள் மருத்துவமனை வளாகத்தில் இவள் விழாமல் நடந்து வந்ததே பெரிய விஷயம் அதே ஆஸ்பத்திரி இவள் நோய்வாய்ப்பட்டிருந்த போது படுத்திருந்த அதே மருத்துவமனை பிரிவுதான் வேறு கட்டிலில் அதோ அதோ எலும்பும் தோலுமாய் முடியெல்லாம் கொட்டிய நிலையில் பிணம்போல் கிடக்கப்பட்டது காயத்ரியா அவள் அழகும் சிரிப்பும் ஒய்யாரமும் உற்சாகமும் எங்கே போய்விட்டன கௌசல்யா தொட்டால் அழுக்காகிவிடும் என இருந்த அதே காயத்ரி இன்று அவலட்சணமாய் மாமியாருக்கு சமைத்து போட மாட்டேன் என்று கூறிய அவள் இன்று சாப்பிட முடியாமல் குடல் புண்ணோடு கிடைக்கிறாள் கௌசி தன் மருமகளை தொட்டாள் பெரியவர்களை துச்சமாய் பேசிய நாவோ சுழல முடியாமல் வார்த்தைகள் இதயத்துக்குள்ளே அடங்கியபடி இருந்தன தன் மகள் மதுமிதாவை கௌசல்யாவின் கரங்களில் ஒப்படைத்தாள் வார்த்தைகள் வெளிவர மறுத்துவிட்டன இது உறவுகளின் சங்கமம் அல்ல உணர்வுகளின் சங்கமம் ஓடிக்கொண்டிருந்த மானிட்டரும் நின்றுவிட்டது பிறவா வரம் தாரும் என கௌசி வேண்டிக் இல்லை தப்பு இப்போது புதிய பொறுப்பு புதிய பதவி மனதுக்குள் வேண்டினாள் கடவுளே இந்த குழந்தை நல்லபடி வளர்த்தெடுக்க இரவா தாரும் கடவுளை அம்மா என்றாலும் அதிபிதாவே அணைத்தபடி கௌசல்யா மெல்ல நடக்கிறாள்